Tirunelveli மாவட்டம் வணிக நிறுவனங்களில் பெயர் பலகை தமிழில் வைப்பது தொடர்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக கூட்டரங்கில் வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வியாபாரிகள் சங்க பிரதிநிதிகளிடம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். Tamil Nadu டில் உள்ள அனைத்து கடைகள், வணிக நிறுவனங்கள், உணவகங்கள் மற்றும் அனைத்து தொழில் நிறுவனங்களின் பெயர் பலகைகள் தமிழில் வைக்கப்பட வேண்டும். மேலும் தமிழ் அல்லாது பிற மொழியும் தேவைப்படும் பட்சத்தில் தமிழில் முதன்மையாகவும் பெரியதாகவும் போதிய இடைவெளியுடன் மற்ற மொழிகளை விட பார்வைக்கு மேலோங்கியும் இருக்க வேண்டும். பின்னர் ஆங்கிலத்தில் இரண்டாவதாகவும் பிற மொழிகளில் அடுத்ததாகவும் இடம்பெறலாம். Tirunelveli மாவட்டத்தில் கடைகள், வர்த்தக நிறுவனங்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் பெயர் பலகை தமிழில் பிரதானமாக அமையப்பெற்றதை காட்சிப்படுத்துவதை உறுதி செய்வதற்காக Tirunelveli மாவட்ட ஆட்சியர் சுகுமார் தலைமையில் தொழிலாளர் துறை, தமிழ் வளர்ச்சித்துறை, உள்ளாட்சி அமைப்புகள், மாவட்ட அளவிலான வணிகர் சங்கங்கள், உணவக உரிமையாளர் சங்கங்கள், வேலையளிப்போர் சங்கங்கள் ஆகியோர் அடங்கிய மாவட்ட அளவிலான கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டு அக்குழுவின் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. கூட்டத்தில் குழுவில் உள்ள அரசு துறை அலுவலர்கள் மற்றும் Tirunelveli மாவட்டத்திற்குட்பட்ட வணிகர் சங்க பிரதிநிதிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களால் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள், அந்தந்த நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் உள்ள வணிகர் சங்க பிரதிநிதிகள், பெரு வணிகர்கள், உணவு நிறுவன உரிமையாளர்கள் மற்றும் அனைத்து தொழில் நிறுவனர்களின் பிரதிநிதிகள் அனைத்து வணிக நிறுவனங்களிலும் தமிழில் பெயர் பலகை அமைப்பதை உறுதி செய்திட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும், மே பதினைந்தாம் தேதிக்குள் Tirunelveli மாவட்டத்தில் அனைத்து வணிக நிறுவனங்களிலும் பெயர் பலகை கட்டாயமாக தமிழில் பிரதானமாக அமையப்பெற வேண்டும் எனவும், மே பதினைந்தாம் தேதிக்கு பின்னர் தொழிலாளர் துறை அலுவலர்கள், தொழிலக பாதுகாப்பு மற்றும் சுகாதார இயக்கக அலுவலர்களால் வணிக நிறுவனங்களில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு தமிழில் பெயர் பலகை அமையப்பெறாத நிறுவனங்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுகன்யா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் அனிதா, தொழிலாளர் உதவி ஆணையாளர் திருவள்ளுவன், Tirunelveli மாநகராட்சி உதவி ஆணையாளர் சந்திரமோகன், அரசு அலுவலர்கள் மற்றும் Tirunelveli மாவட்டத்திற்குட்பட்ட வணிகர் சங்க பிரதிநிதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.